Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அக்னிருத்ரன் சுவாமிகள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்க நலம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
ஓகே. இன்றைய நிகழ்ச்சியில வந்து நிறைய பேருடைய கனவு என்ன அப்படின்னா, சொந்த வீடு வாங்கணும், நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், ஒரு சின்ன குடிசையா இருந்தாலும் நமக்கு சொந்தமான இடமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா சிலவங்க என்ன பண்ணுவாங்க, சொந்த வீடு கஷ்டப்பட்டு எப்படியாவது வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அந்த வீட்டுல குடியிருக்கவே முடியாது அவங்கனால. வாங்கின வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு அவங்க வேற எங்கேயாவது போய் வாடகைக்கு இருப்பாங்க. சோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்களுக்கு இல்லாம இருக்கணும். சோ இதுல முதல்ல சொந்த வீடு அமையறதுக்கு என்ன பண்றது, அதுல இருந்து சொல்லுங்க.
முதல்ல சொந்த வீடு அமையணுங்கிறது நிறைய எல்லாருக்கான ஆசை. அது இன்னும் சரியாக சொல்ல போனால் சொந்த வீடு இருக்கிறவங்களே இன்னொரு வீடு இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இல்லாதவங்க கண்டிப்பாக வீடு வேணும் அப்படிங்கிறத ஆசைப்படுவாங்க. இதில் தான் நமக்கு பரிகாரம் என்ன செய்யலாம், அது சொந்த வீடு வாங்குறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் முதல்ல அதை பார்ப்போம். இது எலி வலையானாலும் தனி வலைன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு தனி ஒரு ஒரு சின்ன வீடு, ஒரு ஓடு போட்டதாக இருக்கட்டும், ஒரு ஓலை போட்டதாக இருக்கட்டும், அப்படி எப்படி எதுவாக இருந்தாலும் தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு இல்லம், அது வேணும். இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இல்ல யோகம்னு பேர். இல்ல யோகம், அது அந்த யோகம் இருக்கணும். அந்த யோகம் இருந்தால் வரும். சரி, அதெல்லாம் வந்து இல்லை இருக்குது இல்லைன்றதெல்லாம் பரிகாரத்து வழியாக அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, முதல்ல செய்ய வேண்டியது அந்த தேங்காயில் மட்டை தேங்காய்னு இருக்கும், நமக்கு தெரியும் இல்லையா? லேயர் மட்டும் உரிச்சிருக்கும், அந்த முகூர்த்த தேங்காய்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி தேங்காய் ஒரு 9 தேங்காய் வாங்கிக்கணும். வாங்கி எந்த கோயிலில் ஹோமம் நடக்குதோ, இந்த கோயிலில் ஹோமம் பண்ணுவாங்க இல்லையா, நித்திய ஹோமம் பண்ணுவாங்க, இல்லைன்னா கும்பாபிஷேகத்துக்கு ஹோமம் நடக்கும், இல்லைன்னா பொதுவாக ஏதாவது ஒரு ஹோமம் நடக்கும், இந்த தேங்காய் வாங்கி கொடுக்கணும். இல்லை அது எங்கே நான் போய் தேடுறது, இப்போது எந்த கோயிலில் எங்கே பூஜை நடக்குதுன்றது நமக்கு தெரியல அப்படின்னா, சுவாமிக்கு அலங்கார பொருட்கள் வாங்கி தரணும். எந்த அம்மனாக இருக்கட்டும், இல்லை சிவனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அலங்கார பொருட்கள்னு சொல்லுவாங்க. அலங்கார பொருட்கள்லாம் தெரியுதா? இந்த செயின், அந்த நகை செட்டெல்லாம் இருக்குமே, இந்த கவரிங் நகை செட்டு, அந்த மாதிரி நகை செட்டு, பொட்டு, இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா நமக்கு வந்து அந்த யோகமாகப்பட்டது இல்லை இருக்கக்கூடிய யோகம் வரும். இது ஒன்று. இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் நான் நல்லா பெருசாக பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன், நல்லாவே பண்ணுறோம் அப்படின்னா, சரியாக வியாழக்கிழமையாக பார்த்து வயது முதிர்ந்தவர்களுக்கு, அதாவது குறைஞ்ச வயசானதும் கொஞ்சம் வயசு அதிகமானவங்களுக்கு கொடை, செருப்பு, சாப்பாடு. கொடைன்னா நம்ம இதுக்கு வச்சுக்கிற கொடை, அது வாங்கி கொடுக்கலாம். இல்லையா செப்பல் வாங்கி தரலாம், இல்லையா சாப்பாடு வாங்கி தரலாம். கொடை, இதுதான் தொடர்பு. என்னடா இது, இதுக்கும் நம்ம கேட்டது ஒரு சொந்த வீடு, இந்த சொந்த வீட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, செருப்புக்கும் கொடைக்கும் அவ்வளோ மரியாதை வரலாற்றுலேயே இருக்கிறது தான் இது. நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை, புதுசாக நான் ஏதோ கண்டுபிடிச்சில்ல. வரலாற்று கதை. இப்போ வந்திருக்கிற கொடையெல்லாம் நம்ம கருப்பு கலரில் அந்த கலர் கலராக வச்சுருக்கிறது மழைக்கும். ஆனால் வரலாறுல இது பெரிய கொடையே இருக்கும்.
செருப்பும் இருக்கும். பாதச்சுவடின்னு பேர் அதுக்கு பேர். இதெல்லாம் வரலாற்று கதையிலே இருக்குது. இதை யார் வைத்து பூஜை செய்கிறாங்களோ, நம்ம அப்போ பூஜை செஞ்சாங்க, இப்போ பூஜைலாம் செய்ய முடியாது, தானமாக கொடுக்குறாங்களோ நாடு கிடைக்கும், ஒரு நாடே கிடைக்கும். நமக்கு நாடெல்லாம் வேணால், வீடு கிடைச்சா போதும். அதனால் தர்மமாக ஒன்றும் இல்லை. அதுக்காக இப்போ உடனே எடுத்து போய் 4 பேருக்கு கொடையை கொடுத்துட முடியாது. வெயிலில் இருக்கிறவங்களுக்கு கொடை வாங்கி கொடுக்கலாம். இந்த வெயிலில் கடை போட்டு வச்சுருப்பாங்க தெரியுமா, சில ரோடு கடைகள். அவங்க பாருங்க கொடையெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க, பண வசதி கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கொடை ஒன்று வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த கலர் கலர் கொடையே இருக்குது, அதை கூட வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
அதை வாங்கி கொடுத்து கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். கால் மிதியடி, அந்த செருப்பு, யாராவது செருப்பு போடாமல் போனால் அவங்களுக்கு கூட்டு போயிட்டு ஒரு 100 ரூபாய்க்கெல்லாம் நல்ல செருப்பு கிடைக்குது, 100 200 ரூபாய்க்கெல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு இல்லம் கிடைக்கும். அதாவது அந்த யோகமாகப்பட்டது கிடைக்கும். இப்படி பண்ணும்போது நமக்கு சொந்த வீடு யோகம் வந்துடும். இதெல்லாம் தாண்டி இதுக்கெல்லாம் மேலேன்னா வீட்டுக்கு ஒரு யாகம், நீங்கள் இருக்கிற வீட்டிலேருந்து இந்த மாதிரி செல்வத்துக்கு சொந்த வீடுக்கு யாகம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கூட பெருசு. அதை விட சிறப்பு நான் சொன்னது தான். இதை பண்ணால் சொந்த வீடு கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கோயிலுங்களுக்கு போகும்போது அங்கே தெரியுமா அந்த கல்லெல்லாம் அடிக்க வைப்பாங்க பார்த்துறீங்களா? வீடு எனக்கு சொந்த வீடு வேணும்னு சொல்லிட்டு அந்த உடஞ்சி போன கல்லெல்லாம் இருக்கும், அதை ஒன்று மேலே ஒன்று ஒன்றுலாம் அடுக்கி வச்சுட்டு வருவாங்க. அப்படி அடுத்தாலும் அந்த யோகத்தை கொடுக்குற சக்தி உண்டு. அது சேஸ்திர பலன் காரணமாக. என்ன காரணம் அப்படி வச்சாக்கா வீடு கிடைச்சிருமான்னா சேஸ்திர பலன்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த சேஸ்திரம்னா அந்த கோயிலுடைய ஒரு பலாபலன்களில் நம்ம நினச்சி அப்படி ஒரு விஷயத்தை செய்கிறோம். இதுக்கு பேர் தாந்திரிக முறைன்னு பேர். ஆனால் சம்பிரதாயங்கள்ல கிடையாது, சாஸ்திரங்கள்ல கிடையாது. இப்படி பண்ணி இப்படி ஒன்று மேலே ஒன்று விழாமல் அடுக்கிட்டோம்னா நமக்கு வீடு கிடைக்கும் அப்படிங்கிறது. அது வந்து தாந்திரிகத்தில் வரக்கூடியது, அதுவும் செய்யலாம். ஆனால் அதை வெறுமனே செய்யறதுனால பலன் கிடையாது. கல் யாருது அங்கே இருந்தது, பொருள் யாருது அங்கே இருந்தது, அதையே நீ அடுக்கிட்டு வர அப்படி இருக்கக்கூடாது. அடுக்கிட்டு என்ன பண்ணணும்னா அதில் ஒரு நாணயத்தை வைக்கணும். நாணயம் என்ன, 1 ரூபா காயின், 5 ரூபா காயின் ஏதாவது ஒன்று வைக்கணும். அதை அது மேலே வச்சாதான் பலாபலன்கள் வந்து வெளியில் யாருக்காவது ஒரு அன்னதானம் பண்ணிடணும். அப்படி பண்ணாலும் நமக்கு சொந்த வீடு வாங்குற யோகம் கிடைச்சிரும். எதே அந்த கல்லை அடுக்கிட்டு வரமே அதில் அதை பண்ணுறதுனால நல்ல பலன். ஆனால் அதில் ஒரு காசு வைக்கணும். அதுக்கப்புறம் வெளியில் வந்து ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணணும். சும்மா நம்ம பாட்டுன்னு இது சும்மா கீழே கிடக்கிற கல் அப்படி அடிக்கிட்டா எல்லாம் நடந்துரும் அப்படின்னு பண்ண முடியாது. பண்ணிட்டு அதுக்கு பலாபலனை தேடக்கூடிய ஒரு காரியத்தை செஞ்சோம்னா சொந்த வீடு கண்டிப்பாக கிடைச்சிடும் நமக்கு.
ஓகே. இப்ப எங்களுக்கு ஆல்ரெடி சொந்த வீடு இருக்கு. ஆனா எங்களுக்கு சந்தோஷமாவே இல்ல. இல்ல நாங்க அந்த வீட்லயே வாழல. நாங்க ஆசை ஆசையா வாங்கினோம். ஆனா நாங்க இப்ப வேற வீட்ல வாடகைக்கு இருக்கோம். இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கு?
நிறைய பேருக்கு வீடு வாங்கிடுவாங்க, அந்த வீட்டில் வாழ முடியாது. அவங்க பேரில் இருக்கும், கடன்லாம் கரெக்டாக கட்டுவாங்க. ஆனால் அவங்க ஒரு வாடகை வீட்டில் இருப்பாங்க. அந்த வீடை வாடகை விட்டு அந்த காசை வாங்கி இந்த வீட்டை வாடகை கட்டின்னு இருப்பாங்க. இப்போ அதுக்கு 2-3 காரணங்கள் ஒன்று வச்சுருக்கிறோம்.
நம்ம ஆன்மீக ரீதியில் அவங்க ஏன் அப்படி இருக்கிறாங்கிறது வேற. எனக்கு இங்கே ஸ்கூல், எனக்கு சொந்த வீடு அங்கே, குழந்தைக்கு ஸ்கூல் பக்கத்தில் இருக்கனால நான் இங்கே வந்துட்டோங்கிறது வேற கதை. ஆனால் ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது? சொந்த வீடு இருந்தும் அந்த வீட்டில் வசிக்க முடியாது. சொந்த கார் வச்சுருப்பாங்க, அந்த காரில் அவங்க ஏறவோ போகவோ முடியாது. இது மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். இதுக்கு என்ன காரணம்னா, முதல்ல ஒரு வீட்டு கிரகப்பிரவேசத்தில் தான் பிரச்சனை வரும். ஒரு வீட்டை வாங்கினா அந்த வீட்டை தகுந்த நேரத்தில் கிரகப்பிரவேசம் 90% ஆட்கள் செய்யறது கிடையாது. நல்ல நேரம் தானே பார்த்தோம், நல்ல நேரம் பார்த்தீங்க, வீடு முழுசாக முடிஞ்சிருக்கான்னு பாருங்க, 90% வீடு இருக்காதுமா. படி முடிச்சிருக்க மாட்டாங்க, வாசல் சரியாக முடிச்சிருக்க மாட்டாங்க, பின்னாடி முடிச்சிருக்க மாட்டாங்க, ஒரு பக்கம் சுண்ணாம்பு அடிச்சிருக்க மாட்டாங்க, பாதி எலக்ட்ரிக்கல் வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க, மாடியே முழுசாக முடிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே வைப்பாங்க. என்னன்னு கேட்டால் நல்ல நாள் போயிடுது. நான் என்ன சொல்கிறேன், வருஷத்தில் மொத்தமே 3 நல்ல நாள் தாங்குதா இல்லை 5 தான் இருக்குதா? ஐயோ விட்டா இன்னும் ஒரு வருஷம் ஆகிடுமேன்றதுக்கு எப்பயாவது ஒரு மாதம் கேப் வரும். இந்த ஆடி மாதம் ஒரு 2-3 மாதம் மட்டும்தான். அப்புறம் வீடு எங்கே போயிட போகுது? அங்கே தான் இருக்க போகுது. வீட்டை முடிச்சுட்டு தான் நம்ம பண்ணணும். இந்த கிரகப்பிரவேசம் அப்படின்னா என்ன அர்த்தம் நிறைய தெரியல. கிரகப்பிரவேசம் பூஜை என்னும் போது ஒரு வாத்தியார் வீட்டுக்கு வந்து ஒரு ஹோமம் செய்வார். அந்த ஹோமத்தில் அந்த வீட்டில் ஒரு சுத்தி பண்ணிடுவார். மன சுத்தி, இது இட சுத்தி. இது எதுக்குன்னா அந்த வீட்டில் தீட்டு கீட்டு கட்டும்போது சில சம்பவங்கள் நடக்கும், யாராவது பண்ணும்போது ரத்தம் காயெல்லாம் விழுந்திருக்கும், ரத்தம் கொட்டியிருக்கும், அதெல்லாம் தோஷம். அப்புறம் அந்த மாதிரி ரத்தங்கள், சில சில அசுப பொருட்கள் இதெல்லாம் வந்திருக்கும். சில சரியில்லாத நபர் அந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்திருப்பாங்க, வேலை பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சுத்தி பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா குலதெய்வத்தை கூப்பிடுறாங்க, இஷ்ட தெய்வத்தை கூப்பிடுவாங்க, ஹோமத்தில் குபேரனை கூப்பிடுறாங்க, நவ கிரகங்களை கூப்பிடுவாங்க, எல்லா தெய்வத்தையும் வீட்டுக்கு வர வைக்கிறாங்க, பூஜையை முடிக்கிறாங்க. ஆனால் எல்லா தெய்வமும் குறை வீட்டுக்கு வராது. எல்லாம் குறை வீடு இல்லை, இது
வேலை முழுசா முடியாத வீடு.
முடியாத வீட்டுக்கு எப்படி வரும்? அப்போ தெய்வமும் வராது, நவகிரகம். அதாவது கிரகப்பிரவேசம் அப்படின்னா அர்த்தம் என்னன்னா கிரகங்கள்லாம் வீட்டுக்கு வரணுன்றது தான் வேலை. எப்படி வரும்? குறை வீட்டில் எப்படி எந்த கிரகங்கள் வரும்? வீடு ஓலை வீடாக இருந்தாலும் அதை ஃபினிஷ் பண்ணி, ஐயோ முகூர்த்தம் போயிடும், நல்ல நாள் போயிடுது, நல்ல அடுத்த மாதம் வரப்போகுது நல்ல நாள். இதுதான் பிரச்சனையே. அங்கே அவசர அவசரமாக ஒரு டேட்டை போடுவாங்க, அவசர அவசரமாக ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு மேஸ்திரிக்கிட்ட கட்டு கட்டு கட்டு, அவன் அரையும் குறையுமா கட்டி வச்சுன்னு இருப்பாங்க. அவங்கள சொல்லி தப்பு இல்லை, நீ பண்ணுற அவசரம். அப்போ கிரகங்கள் வராது. கிரகங்களே வரலன்னும் போது அந்த வீடு சுபிட்சம் இருக்காது. சுபிட்சம் இல்லாத வீட்டில் எப்படி? அதாவது கிரகப்பிரவேசமே பண்ணாமல் நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறவங்க கதை வேற. நீ கடவுள் இருக்கிறாரு நம்புற, அதுக்கு தான் ஹோமம் பண்ணுற. அப்புறம் குறைக்கு பண்ணால் எங்கேருந்து வரும் அந்த கடவுள்? அதனால அந்த வீட்டில் சுபம் இருக்கா, சண்டை சச்சரவுகள் இருக்கும். குறைப்பிரசவ வீடு இல்லை அது, அதுக்கு நோயோடு தான் இருக்கும் அந்த குழந்தை. அதே மாதிரி வீடு அப்படி தான் இருக்கும், நிம்மதியாக இருக்காது. அதனால் முழுசாக பண்ணியிருக்கணும். ரெண்டாவது பிராப்தம்னு பேர்.
சொந்த வீட்டில் வாழணும்னா பிராப்தம் இருக்கணும், இல்லைன்னா கிடையாது. நீ இதெல்லாமே சரியாக பண்ணினாலும் உனக்கு சொந்த வீட்டில் வாழணும். சில பேர் தெரியுமா, என் சொந்த வீட்டில் சாகணும் அப்படி ஆசைப்படுறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. என் சொந்த வீட்டில் நான் உயிரை விடணும் அப்படின்னு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. பிராப்தம்னு பேர். ஸோ சொந்த வீடு பிராப்தம் இருக்கிறது பெருசு இல்லை, சொந்த வீட்டில் வாழறதான் பெருசு. வாசலுக்கு வரக்கூடிய கேட்டுக்கு கூட கருப்பு கலர் அடிக்கக்கூடாதுன்னு.
அது ஏன் சார் அவ்வளோ தூரம்?
ஆமாம், நம்ம கருப்பை வந்து எப்படி ஒதுக்கி வச்சிருக்கிறோம் நம்மளுடைய சம்பிரதாயத்தில்? அது ஒரு துக்கமான ஒரு கலர், அது ஒரு வேண்டாம், அது ஒரு அமானுஷ்யம், அது துக்கம். யாராவது இறந்து போனால் என்ன பண்ணுவோம்? ஒரு பேட்ச் குத்தின்னு போவோம், தெரியும் இல்லையா? கருப்பு கலர் துக்கத்தை காட்டுறோம். அப்போ வீட்டுக்கு நேராக வெளியில் இருக்கிற வாசல் கருப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சிருந்தானா எப்படி இருக்கும்? நீ என்ன சொல்ல வர? ஒரு கோலம் போட்டால் அந்த வீட்டுக்கு சரி, கோலம் போடாத பெருக்காத வீடு. ஒரு வீட்டில் இறந்து போனாங்கன்னா அந்த வீட்டை பெருக்கவும் மாட்டாங்க, வாசலில் கோலமும் போட மாட்டாங்க. ஏன்? நாங்கள்லாம் இருக்கிறோம், அந்த வீட்டில் ஒரு துக்கம் இருக்குது, அதனால அந்த சுபத்தை காட்ட மாட்டோம். அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் பெருக்குவாங்க. அப்போ பெருக்கி கோலம் போட்டால் அந்த வீடு சுபம்னு அர்த்தம். அப்போ நீ கருப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சிருந்தா
ஆனா இன்னைக்கு எல்லார் வீட்லயும் முக்காவாசி வீடுகள்ல கருப்பு தான் ஜன்னல்.
ஏன் கருப்பு அடிக்கிற? அழுக்காயிடும் கதவு. கருப்பு அடிச்சா அழுக்கு தெரியாது. ஏன் ஒரு அழுக்காகிறதுக்காகவா இப்படி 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 யோசிக்க முடியுமா? அழுக்காயிடும், கைப்பட்டு கைப்பட்டு அழுக்காயிடும், கலர் சீக்கிரம் போயிடும், அதனால கருப்பு அடிக்கும். ஆன்மீகம் நம்பிட்டாதான் இந்த கதையெல்லாம் சொல்கிறேன். ஆன்மீகம் நம்பாதவங்களுக்கு இந்த கதை கிடையாது. என்ன கலர்லாம் அடிச்சுன்னு போவோம். இன்னொன்று, அப்போல்லாம் வாசக்கால் வைக்கிறதுக்குன்னு ஒரு நாள் வச்சுக்குவாங்க. வீடு பேஸ் மட்டும் போடும்போது வாசக்கால் வைப்பாங்க. இன்னைக்கு எந்த வீடு பேஸ் மட்டும் போடும்போது வாசக்கால் வைக்கிறாங்க? முழு வீடு முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் தான் வாசக்காலே வைக்கிறாங்க. வாசக்கால் தான் தலைமைன்னு பேர். அவ்வளோ பெரிய வீடு, 10 கோடிக்கு நீ வீடு கட்டினாலும் அந்த வாசக்கால் தான் தலைமை.
அது முகூர்த்தம் பார்த்தெல்லாம் முன்னாடி வைப்பாங்க இல்லையா?
அதுக்கு வாசக்கால் எப்படி வந்து கல்யாணத்துக்கு தங்கம் தட்டுறதுன்னு ஒரு வேலை வச்சுருப்பாங்க. ஒரு கல்யாணம்னு வந்தால் தங்கம் தட்டுறதுன்னு ஒன்று வச்சுக்குவாங்க. அதெல்லாம் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கா? தாலிக்கு தங்கம் தட்டுறதுன்னு. அதே மாதிரி வீட்டுக்கு பேஸ்மட்டம் போட்ட உடனே வாசக்கால் வைக்கிறது தான் முதல் வேலை. செவுரே கட்ட மாட்டாங்க, வாசக்காலை வச்சுட்டு தான் வீடு நடக்கும். இதுதான் சம்பிரதாயம். இன்னைக்கு யாரும் அதை செய்யறதில்லை. அப்போ மாறதானே செய்யும். கிரகப்பிரவேசம்னா இப்படி தான் இருக்குது, இப்படி தான் வைக்கணும், இப்படி தான் முறைன்னு இருக்குது. அதை வச்சு தான் பண்ணாங்க. இன்னொரு ஒரு ரகசியம் சொல்கிறேன். வீடு கட்டும்போது 30 அடி 40 அடின்னு ஒரு கணக்கு ஒன்று உண்டு. வாஸ்து கணக்கு 22 அடி 20 சம்திங் ஒவ்வொரு கணக்கு இருக்குது. அதுவே தப்பு, அதுவே தப்பு. அடி கணக்கு இந்த சாஸ்திரத்தை எழுதும் போது அடி கணக்கே கிடையாது. ஃபீட்டுன்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷில், அதுவே கிடையாது.
ஆனா நம்ம சொல்றதே மனையடி சாஸ்திரம் அப்படிதானே.
ஆமாம், அடி கணக்குனா என்ன தெரியுமா? கர்த்தா, இந்த வீடை யாருது? நீ ஒரு வீடு கட்டுற, நாங்கள் கேட்போம். நான் கேட்டேன் என்ன யாரும்மா? நான் தான். வீடு இடம் யார் பேரில் இருக்குதுன்னு கேட்போம். உன் பேரில். உன்னுடைய பாத அடி இருக்குல்ல, உன்னுடைய காலோடைய அகலம் தெரியல. ஒவ்வொருத்தருக்கு 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர்னு இருக்கும் பாரு, ஒரே சைஸ் இருக்காது. இந்த பாதத்தை அளந்து அந்த பாதம் எத்தனை இன்ச்சு கணக்கு வருதோ அதுதான் அடி கணக்கு. அதுதான் பாத அடி. மனை அடி சாஸ்திரம் அப்படின்னா இந்த ஃபீட் இல்லை.
உன்னுடைய கர்த்தாக்கு என்ன சைஸ், அவருடைய கால் எது, அவரை தான் நடக்க விடணும். 30க்கு 26 இப்படி திரும்பு, இப்படி, இதுதான் ஒரிஜினல் கணக்கு. இந்த பாத அடியை தான், அதுவே நிறைய ஃபால்ட் வந்துடுதா? இது மாதிரி நிறைய பிரச்சனைகள், தவறுகள் வந்து அதுக்கப்புறம் தான் கிரகப்பிரவேசம். அதெல்லாம் தாண்டி நீ கரெக்டாக பண்ணிடணும்னு யோகம் இருக்கணும். அந்த வீட்டில் வாழற யோகம் வச்சுக்கணும். அந்த யார் ஒரு வீட்டை வாங்கி அதில் வந்து வாழுறாங்களோ அவங்க தான் பிராப்தம் உடையவர்கள் அப்படின்னு. சொந்த வீட்டில் பிறக்கணுன்றது அவசியம் இல்லை, ஆனால் சொந்த வீட்டில் வாழணும். அதை விட ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, சொந்த வீட்டில் சாவணும். இதுதான் விஷயம்.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த பிளாட்ல எல்லாம் நம்ம ஒரு பாடிய கூட இறந்துட்டாங்கன்னா வைக்க முடியல, அந்த அளவுக்கு கஷ்டம்.
சமீபத்தில் கேள்விப்பட்டேன், ஒரு ஃப்ளாட்டு சென்னையில் முதலே சொல்லிடுறாங்க, யாராவது இறந்துட்டா அவர் கணக்கு. இந்த சொந்தக்காரன் ஊர்லேருந்து வரணுன்றதுலாம் 24 மணி நேரம்லாம் கொடுக்க முடியாது. இறந்தா 6 மணி நேரம். இறந்தவொடனே வச்சுக்கோ, நாங்கள் சொந்தக்காரன் எதுங்க, நம்ம ஃப்ளாட்லேயே 200 குடும்பங்குது, நாங்களே ஒரு மாலையை போட்டு விட்டுறோம், தூக்கிட்டு கிளம்பு. சமீபத்தில் ஒருத்தர் ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க இதை கேள்விப்பட்டோமா, மனவேதனை.
நம்ம இது சாதாரணமா பேசுறோம், ஆனா வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்ற அப்படின்னு.
அதனால தான் சொல்லுவோம், சொந்த வீடு கிடைக்கிறது ஒரு பெரிய பிராப்தம், சொந்த வீட்டில் வாழறது ஒரு பெரிய, அதை விட சொந்த வீட்டில் சாவறது தான் பிராப்தம். அதுதான் பெரிய விஷயம். ஒரு வீட்டை வாங்கின உடனே அதில் கிரகப்பிரவேசம், ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு கிரகப்பிரவேசம், இல்லை எங்களை மாதிரி ஆளை கூப்பிட்டு கிரகப்பிரவேசம் பண்ணிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அந்த வீடு வாங்கின உடனே ஒரு ஆள் வந்து பண்ணால் போதும். அதோட 20 வருஷம் ஆனாலும் பண்ண மாட்டாங்க.
நடுவுல ஹோமம் எல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க,
பண்ணணும் எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி யாகம் பண்ணணும். எப்படி போகிறது? அப்பா இறந்து போயிட்டாரு, அம்மா இறந்து போயிட்டா வருஷத்துக்கு ஒரு திதி கொடுக்குறல்ல, ஏன் கொடுக்குறோம், எதுக்கு கொடுக்கணும்னு கேட்குறேன். அதுக்கு என்ன சம்பிரதாயம் சொல்லுதுன்னா, இறந்தவங்களுக்கு சாப்பாடு போடுற முறை அது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி. நமக்கு 365 நாள் அப்படிங்கிறது அவங்களுக்கு நமக்கு ஒரு வருஷம், அவங்களுக்கு ஒரு வருஷம் ஒரு நாள் கணக்கு. அப்போ இன்னைக்கு ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு நீ ஒரு வீட்டில் யாகம் பண்ணினா அடுத்த வருஷம் திரும்பி ஒரு யாகம் பண்ணணும். அப்போ தான் அந்த வீட்டுக்கு தினம் நீ வந்து பூஜை பண்ணுறதா சம்பிரதாயம். அந்த வீட்டை சுத்தி பண்ணிட்டு வீட்டுக்கு நல்லது நடக்கணும். யார் பண்ணா?
யாரும் பண்றது இல்ல.
பண்ணுறதே இல்லை. ஒரு வாட்டி பண்ணதோட சரியா போச்சு. அதுக்கப்புறம் அதை பற்றி என்னன்னே சிந்திக்கிறதே கிடையாது. அப்புறம் கஷ்டம்னா ஆன்மீகம் நம்பிட்டால் அந்த ஆன்மீகத்துக்குள்ளே நீ வந்துட்டேன்னா அப்போ அதில் என்னவோ அதை நீ செய்து தான் ஆகணும். செய்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், சொந்த வீட்டில் வாழறதுக்கான முயற்சி, சொந்த வீடு வச்சிருந்துட்டு சௌகரிய குறைச்சலுக்காக இடம் மாறாதீங்க. சௌகரியம் குறைச்சலோ இல்லையோ, சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு தான் அதோடைய அருமை தெரியும்.
நிச்சயமா.
ஐயோ எனக்கு நீ 30 கிலோமீட்டர் தள்ளி கூட கொடுங்க, நான் போய் வாழ்ந்துக்குவேன் சொந்த வீடுனா. நான் சொன்ன முதல்ல சொன்ன பரிகாரங்களை எடுத்து செய்தோம்னால் நமக்கு சொந்த வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் யாகம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஹோமம் செய்யுங்க. வீட்டுக்கு கரு பெயிண்ட்டு ஃப்ரண்ட்டுக்கு அடிக்காதீங்க, முடிஞ்ச மட்டும் வேறு எந்த கலர் வேணாலும் அடிச்சிங்க. நல்ல பளபளன்னு ஒரு கலர் அடிச்சுக்கலாம். அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி நல்ல வாசக்காலை வைங்க. அருமையாக அந்த குடும்பம் நல்லா நடக்கும், நல்லா வாழலாம். வாழறதுக்கு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். சொந்த வீட்டில் வாழறதுக்கான பிரார்த்தனை தான் ரொம்ப முக்கியம். அது இல்லை எனக்கு வந்து பிரார்த்தனைலாம் தெரியாது, நான் எப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதாவது புதன்கிழமையாவது வியாழக்கிழமையாவது இல்லை ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்காவது யாருக்காவது பழம் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ பழ வகைகள் ஏதோ வாழைப்பழம், ஆப்பிள் வசதி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் வாழைப்பழம் கூட வாங்கி கொடுத்துக்கலாம். கொடுத்தால் சொந்த வீட்டில் வாழக்கூடிய யோகமும் சொந்த வீட்டு இறப்பும் நடக்கும். இது ரெண்டுமே கிடைக்கும். வயசானவங்களாக இருந்தால் அப்படி போயிடுங்க, இறக்கிறதுக்கு யோசிச்சுன்னு போயிடுங்க. கொஞ்சம் வயசு கம்மியாக இருந்தால் வாழறதுக்கு பழம். வேறு ஒன்றும் இல்லை, எளிமையான பரிகாரம். 2 வாழைப்பழத்தை வாங்கினோமா, யாருக்காவது கொடுத்தோமா, இவ்வளோ தான். வயிறார அவங்க சாப்பிட்டுடணும், காசாக கொடுக்காம. இது சொந்த வீட்டில் வாழக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா வாழை மரத்துக்கு அந்த யோகம். வாழை மரம் என்றைக்கும் தனியாக வாழாது, தெரியும் இல்லையா? வாழை மரத்தை எங்கே வச்சாலும் கொஞ்சம் வளர்ந்த உடனே உடனே பக்கத்துலேயே கிளை விட்டுக்கும், மூங்கில் மாதிரி. அந்த மரத்தை நீ இன்னைக்கு வெட்டிட்டேன்னா மறுநாள் போய் பாரு, ஒரு துணுக்க உடனே வெளியில் தள்ளும்.
வாழையடி வாழையா வாழறது.
ஆமாம்.
வழக்கம் போல எளிமையான பரிகார குறிப்புகள். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.